இன்னைக்கு ஹை ரோட்ல இருக்கக்கூடிய ஒரு ஹோட்டலில் பார்த்தோன்னா ஒரு கம்ப்ளைண்ட் வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது பேர் பக்கமாக சரியில்லாத சிடிஎச் ஹாஸ்பிட்டல்லையும் பிரைவேட் மருத்துவமனையிலையும் அட்மிட் ஆயிருக்கிறதுக்காக எங்களுக்கு தகவல் வந்தது அது வந்து சண்டே நைட்டு வந்து இங்கே உணவு எடுத்திருக்காங்க அவங்க எடுத்தவங்களுக்கு எல்லாருமே வந்து பார்த்தோம்னா வாந்தி வாய் வயிற்றாலை அந்த மாதிரி நிறைய உபோதைகளோட போய் அட்மிட் ஆயிருக்காங்க அது ஃபாலோ பண்ணி எங்களுடைய கார்பரேஷன்லேருந்து சிஹெச்ஓ சிஹெச்ஓ வந்து எங்களுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணார் ப்ளஸ் எங்களுக்கு வந்து மக்கள்கிட்ட இருந்து நேராக எங்களுக்கு வாட்ஸ்அப் கம்ப்ளைண்ட்டும் வந்தது இந்த மாதிரி இந்த ஒரு இடத்துல போய் சாப்பிடும் பொழுது இங்கே சாப்பிட்டனால எங்களுக்கு வயிற்று வலி வாந்தின்னு சொல்லி மக்கள் வந்து அட்மிட் ஆகியிருக்காங்கன்னு நாங்கள் உடனடியாக இந்த இடத்துக்கு வந்து நாங்கள் பார்த்தோம் இந்த கடை நார்மலாக வந்து பார்த்தோம்னா நான் மதியம் ஒரு மணி அளவில் தான் வந்து இந்த கடை வந்து திறப்பாங்க அதுக்கப்புறம் தான் வியாபாரம் பண்ணுவாங்க நான் வந்து இப்போ ப நான் வந்து என்னோடய ஆஃபீஸர்ஸை வந்து இங்கே வந்து செக் பண்ண சொன்னேன் காலையில் வந்து இங்கே பா பாத்துருக்காங்க ஒரு மணிக்கு தான் கடை திறக்கிறதுன்னு சொல்லியிருக்கிறாங்க ஆனால் அதனால ஒரு மணிக்கு மேலே நாங்கள் வந்தோம் இப்போ வந்து பார்த்தோன்னா கடைகள் வந்து எல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க எந்த விதமான நடவடிக்கையுமே இல்லை ஸோ அவங்களோட ஃபோனுக்கு நாங்கள் தொடர்பு கொண்டு பார்த்தோம் அவங்க வந்து ஃபோன் சுவிச் ஆஃப் ஆயிருக்கு அதனால் நாங்கள் ஜூப்ளிகேட் இங்கே இருக்கக்கூடிய காவல் ஆய்வாளர்களோடு சேர்ந்து இந்த கடையை வந்து இப்போதைக்கு நாங்கள் வந்து லாக் பண்ணியிருக்கிறோம் வித்தவுட் எங்களோட நாலேஜ் இல்லாமல் திரும்ப இந்த கடையை வந்து திறக்க திறக்கக்கூடாது ஏன்னா அந்த காண்டாக்ட் பர்சனை எங்களால் கடைக்காரர் எங்களால் கான்டாக்ட் பண்ண முடியாத சூழ்நிலையில் இங்கே இருக்கக்கூடிய க எல்லாத்துக்குமே நாங்கள் வந்து லாக் பண்ணியிருக்கோம் இந்த லாக் பண்ணது வந்து எடுக்கிறது தான் இருந்தேன்னா எங்ககிட்ட வந்து பர்மிஷன் வரணும் இதுக்கு இது மேலே வந்து லாக் பண்ணிட்டு போயிட்டாரு மக்களோட கம்ப்ளைண்ட்களை மக்களின் நலனை கருதி இந்த கடையை வந்து தற்காலிகமாக நான் இப்போ வந்து பூட்டி வச்சிருக்கேன் அதுதான் நம்ம மெயினானது ஏன்னா இதுல மீண்டும் மக்கள் சாப்பிட்டு உடல் உடல் உடல்நலம் வந்து சரியில்லாம போகக்கூடாதுன்றதுக்காக இந்த கடையை வந்து இப்ப தற்காலிகமா நம்ம வந்து மூடி வச்சிருக்கோம் அவங்க ஒரிஜினல் இவங்க எங்க இருக்காங்கன்றத ட்ரேஸ் பண்ண போறோம் இப்ப இந்த கடைகளில் இருக்கக்கூடிய சாமானங்கள்லாம் எது காணாம போகக்கூடாதுன்னு சொல்லி நாங்க எங்க இப்ப துறை மூலமாவே காவல்துறைக்கு வந்து நாங்க வந்து ஒரு நாங்க லெட்டர் வைக்க போறோம் அந்த லெட்டர் மூலியமா இன்கேஸ் இந்த பூட்டை வந்து எங்களோட நாலேஜ் இல்லாம அவங்க உடைச்சாங்கன்னா

தகவல் வந்த உடனே சோதனை எல்லாம் அப்படி எல்லாம் விட மாட்டேங்க பொதுமக்களுக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா நாங்க விடவே மாட்டோம் புரியுதுங்களா என்னால முடிஞ்ச வரைக்கும் என்னென்ன பண்ணணுமோ அதை பண்ணிடுவேன் இந்த கடை அவ்வளவு சீக்கிரத்திலயே நான் திறக்க விட மாட்டேன் அவங்க விளக்கம் எங்களுக்கு அவங்க எதனால இவ்வளவு பேர் அடி இது பண்ணிருக்காங்க பாதிச்சு போடுறாங்க விளக்கம் தெரியாம அவ்வளவு சீக்கிரத்துல நான் விட மாட்டேன் நீங்க நினைக்கிற விட மாட்டேன் இல்ல எங்களுக்கு என்ன அதுக்கு வந்து எங்களுக்கு என்ன கம்ப்ளைண்ட் என்ன வரல அது மாதிரி வந்ததுன்னா கண்டிப்பா அது அது மாதிரி நான் கண்டிப்பா நடவடிக்கை எடுப்போம் அதெல்லாம் மக்களுக்கு எந்த பாதிப்பு இருந்தாலுங்க எந்த ரூபத்தில் இருந்தாலும் சரி உணவு சம்பந்தப்பட்டதுல எதுவாக இருந்தாலுமே கண்டிப்பாக அவங்க மேல வந்து கண்டிப்பா நடவடிக்கை எடுப்போம் அதெல்லாம் ஒன்னும் பிரச்சனை இருக்காது ஏன்னா நம்ம தொடர்ச்சியா நம்ம ஆய்வுகள் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம் நாட்லி இந்த மட்டிபிளிகேஷன் மட்டும் இல்ல தொடர்ச்சியா சென்னை முழுக்கவே ஆய்வு பண்ணிட்டு இருக்கோம் தரமான பிரியாணி கடைகள் நிறைய இருக்கு நிறைய இருக்கு அவங்க வந்து ப்ராப்பரா செஞ்சு கொடுக்கறாங்க இவங்க எப்படி இவ்வளவு பேத்துக்கு பாதிச்சுன்னு தெரியல அவங்க மெயினா பார்த்தோம்னா என்ன சாப்பிட்டாங்கன்னு எங்களுக்கு தெரியல அது மெயினா அது கண்டுபிடிச்சிட்டோம்னா அந்த ப்ராடக்ட் ஏதாவது மிச்சம் இது இருந்ததுன்னா கண்டிப்பா நாங்க வந்து அது சாம்பிள் எடுத்து பார்த்துட்டு டெஸ்ட் பண்ணிட்டு கண்டிப்பாக இவங்க மேல உரிய நடவடிக்கை நடப்பேன் வெளியில फिर भी प्यार से

பக்குவமா சமைக்கணும் அது சமைக்காம ப்ராப்பரா சமைக்காம சாப்பிட்டா கண்டிப்பாக உபயோகிகள் வருங்கன்னு மக்கள்கிட்ட நம்ம சொல்லியிருக்கிறோம் அதுக்குண்டான எஸ்ஓபின்னு சொல்லுவோம் ஸ்டாண்டர்ட் ஆபரேட்டிங் ப்ரொசீஜர் ஒரு சவர்மா தயாரிக்கிறது எப்படி எப்படி ஸ்டோர் பண்றது முதற்கொண்டு நம்ம வந்து சொல்லியிருக்கோம் சோ இவங்க வந்து அதை தான் நம்ம என்ன வந்து அவங்க வந்து மக்கள் வந்து சொல்லியிருக்கிறது இங்க வந்து ஷவர்மா சாப்பிட்ட மாதிரி தான் அவங்க சொல்லியிருக்காங்க அது வந்து அது இருக்கணும்னு தான் பார்க்க போகிறோம் அது இருந்ததுன்னா கண்டிப்பா நான் வந்து சாம்பிள் எடுத்துருவேன் அது இல்லாத சூழ்நிலையில போக வேண்டியது கண்டிப்பா இது மாதிரி இது மாதிரி கடைகள் நிறைய இருக்கு நம்ம ட்ரிப்ளிகேட்லாம் நிறைய இருக்கு சோதனைகள் ஏற்படும் இல்ல இதுவரைக்கும் எனக்கு வரலைங்க ஆனஸ்தான் சொல்ல நான் வந்து யாருக்குமே இந்த சின்ன ஹோட்டலு பெரிய ஹோட்டல்காரங்க அவங்களுக்குலாம் இல்லை எந்த ஹோட்டல்ல மக்களுக்கு பாதிப்பு வருதுன்னு தெரிஞ்சுதுன்னா எங்களுக்கு கம்ப்ளைண்ட் வந்து அடுத்த மறு நிமிஷம் நாங்கள் போய் இருந்தோம் இன்கேஸ் அப்படின்னு எங்களோட ரேண்டம் இன்ஸ்ட்பெக்ஷன்ல ரேண்டம் இன்ஸ்ட்ரக்ஷன்லையும் இந்த மாதிரி யாராவது தவறு பண்ணாங்கன்னா அவங்க மேலேயும் நாங்க வந்து நடவடிக்கை எடுத்துட்டு தான் இருக்கோம் நாட் ஒன்லி இந்த கம்ப்ளைண்ட்மெண்ட் மட்டும் தான் வந்தால்தான் நான் ஃபோன் இது இல்லாமல் எனக்கு கிட்டத்தட்ட இருபத்தஞ்சாயிரம் கடைங்களுக்கு மேல எனக்கு இருக்குது அப்படி இருக்கும் பொழுது நான் ரேண்டமா நான் போய் செக் பண்ணும்போது அதுல செக் தவறு செய்கிறவங்களுக்கும் தவறு

அது எந்த கம்பெனின்னு யார் மேல போய் நான் நட எடுக்க அது நான் நான் எடுத்துட்டு போக முடியும் சூழ்நிலையா இருக்குது ஏன்னா யூஸ் பண்ண கூடாது வந்ததுக்கு அப்புறம் தான் ரிப்போர்ட் வந்து போலீஸ் போய்